Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்த்தலாம். ஆமாம், நீ டெய்லி வீடியோ போட்டு கிழிச்சிட்டாலும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நானும் வீடியோ போட்டு தள்ளணும்னு தான் பார்க்குறேன், முடியலையே. நம்மளுக்கு வேலை அப்படியே போயிட்டே இருக்குது. பிஸ்னஸ் வந்து கரெக்டாக அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போகிறதுனால வீடியோ போட முடியலன்னு. ஆனால் வீடியோ போட முடியலன்னு ஒரு மன உளைச்சல் ஆகுது எனக்கு. இதை நான் எங்கே போய் சொல்கிறது? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணும்போது ஒரு சில சிஸ்டர் இப்போ வரைக்கும் மிரட்டுறீங்க, இங்கே பாருங்க, இந்த யூடியூப் சேனலால தான் உங்களுக்கு பிஸ்னஸ் அமைஞ்சது, அதனால தான் நாங்கள்லாம் வாங்குறோம், வீடியோ போடுங்க இப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? நானும் முக்கிய முக்கிய வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேன், கரெக்டாக இருக்குது. அதனால் வந்து இனிமேல் வாக்கு கொடுக்க போகிறது இல்லை, சேலில் தான் காட்ட போகிறேன் நான் இனிமேல். சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து மாலை போட்டிருக்கேன், நானும் மகியும். அதனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய விஷயம் என்கிட்ட கேட்டீங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்து இதில் இருக்கிற சின்ன சின்ன கேள்வியை சொல்லிட்டு பதில் அப்புறம் சொல்லிட்டா, 21 நாள் விரதம் இருக்கலாமா, 48 நாள் தான் இருக்கணுமா, மாலை கண்டிப்பாக போட்டே ஆகணுமா, கண்டிப்பாக டெய்லி குளிச்சே ஆகணுமான்னு ஒரு கேள்வி இருக்குது. அதனால் வந்து என் டெய்லி தலைக்கு குளிக்கணுமான்றது ஒரு கேள்வி. நீங்கள் அப்படி நினச்சிக்கூடாது, டெய்லி குளிக்கே ஆகணுமான்றது கேள்வி. இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, என் அண்ணன், அதாவது ஹஸ்பண்டுடைய அண்ணன், அவங்க வந்து ரொம்ப உதார்த்தனமாக இருக்காங்க, அவங்க ஒய்ஃபும் அப்படி தான் இருக்காங்க, நாங்கள் நல்லா இருக்கோம், பட் நம்ம என்னத்தை சொன்னாலும் கேட்க மாட்டுறாங்க, என்னதான் பண்ணுறது அப்படின்ற ஒரு கவலை. இந்த மாதிரி எல்லா கேள்விகளையும் அடுக்கி இதில் வச்சுருக்கேன். இதுக்கான பதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் வந்து இன்னையோட லாஸ்ட் டேட், இன்னைக்கு வரைக்கும் தான் நம்ம இந்த ஆஃபர் கொடுத்தது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் நிறைய ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நீங்கள் வாங்குற பொருளுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீயாக வரும். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. இது எப்போவுமே நம்ம கொடுக்கறது. மற்றபடி நீங்கள் எனக்கு ஆர்டர் கொடுக்கும்போதோ இல்லை டீட்டெயில் கேட்கும்போதோ நீங்கள் எந்த ஊர் அப்படின்றது வந்து கண்டிப்பாக எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டு நம்ம அனுப்ப முடியும். ரீசெண்டாக நம்ம லான்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய anti ageing Kumkumadi serum, Kumkumadi lip lightening cream, இது ரெண்டுமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. இதுக்கு தான் நான் குரூப்லேயே கூவி கூவி நன்றி சொல்கிறது. ஏன் நன்றி சொல்கிறீங்க கேட்பீங்களே, இதுதான் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்கல்ல, அதுக்காக தான் இந்த நன்றியே. ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆஃபர் ஓகே, இதுக்கப்புறம் எப்போ ஆஃபர்னு இப்பயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க. அது எப்போன்னு நம்மளுக்கே தெரியலை. அதுக்கான ஒரு நேரம் வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஆஃபரில் ஆர்டர் கொடுத்த அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆஃபரை ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நாளை காலைல 8 மணி வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பேமெண்ட் பண்ணலாம்.
எப்போவுமே சொல்கிறது தான். ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டினியூவாக வீடியோ போடுறது இல்லையா, அதனால் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம ஆஃபர் சமயத்தில் போட்டோன்னா அது எல்லாருக்கும் வந்து அன்னைக்கே போய் காட்ட மாட்டேங்குது. அது ஆஃபர் முடிகிற நேரத்தில் நைட்டு 12 மணிக்கு தான் போய் இந்தா வந்துட்டேன்.
டெய்லி வீடியோ போட்டோம்னாக்கா அன்னன்னைக்கு போய் காட்டும். நம்ம வாரத்துக்கு ஒரு நாள், மாதம் ஒரு வாட்டி போட்டோம்னா எப்படி போகும்?
ஆமாம், அந்த ஷார்ட்ஸே நைட்டு 12 மணிக்கு தான் போய் விழுகுது. காலையில் எழுந்துச்சு பார்த்துட்டு அடடடா ஆஃபர் போட்டிங்களா சொல்லவே இல்லையேன்னு கேட்குறீங்க. அதனால தான் அதை சொல்கிறது. இப்போ இன்னைக்கு ஆஃபருங்களா, இன்னைக்கு லாஸ்ட் டேட்டா, நாளைக்கு 8 மணி வரைக்கும் கூட நீங்கள் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ டெய்லி போட்டால் கரெக்டாக வந்திருக்கும். ஸோ இந்த ஆஃபர் வந்து மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பவுடர் ஐட்டம்ஸ் எல்லாமே சிறுதானியங்கள் வச்சு பண்ணுறது, ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே சன்லைட்டில் வச்சு பண்ணுறது.
ஆயிலை வச்சு பண்ணுறது.
ஆயிலை வச்சு தான் பண்ணுறோம். ஆனால் சூரிய வெளிச்சத்தில் வச்சு பண்ணுறது, சரிங்களா? ஸோ நான் எல்லா டீட்டெயிலுமே கமெண்டில் பின் பண்ணுறேன். இப்போ வந்து இதில் என்னென்ன கேள்விகள் ஃபஸ்ட்டு அப்படியே ஒரு ஒன்றா போயிடலாம்.
ரத்தன சுருக்கமாக மேட்டர் சொல்லி முடி, ஓகேவா?
ரத்தன சுருக்கம்னா யார்? உங்கள் பெரியப்பாவா?
ஆ ஆ
நான் வந்து நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கீங்க? நான் வந்து இல்லை, நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க.
48 நாள்.
ஏய் இர்ரா, என்ன கேள்வியும் நானே, பதில் நீயே இல்லை, நானே தான். ஏன்னா நான் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேலண்டர் எடுத்து காமிச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சிம்பிளாக சொல்லியிருப்பேன் நாங்கள் மாலை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அதனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த கேள்வி கேட்டிருந்தீங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் முருகருக்கு மாலை போடுறதுக்கு ஆசைப்படுறீங்க, மாலையும் போட்டிருக்கீங்க. சில பேர் சூழ்நிலை காரணமாக போட முடியலை அப்படிங்கிறீங்க. அதுக்கான விடையெல்லாம் இதில் பார்த்துடலாம். நம்ம வந்து 48 நாள் விரதம். எங்களை வந்து ஒரு சிலர் கேட்டாங்க, ஏய் 48 நாள் விரதம் போட்டிருக்கியே, நீ இது மாலை போட்டிருக்கியே, நீ ஒழுங்காக ஃபாலோ பண்ணுவியா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே பயங்கர சேட்டை பிடிச்ச ஆளுன்றதுனால இதை கேட்டாங்க. இதை வந்து கடவுள் விஷயன்றது வேற, நம்ம நார்மலாக சிரித்து பேசுறது வேற. எங்களால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நம்ம போட்டிருக்கோம். இது வரைக்கும் கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
4 நிமிஷம் தான் இருக்குது.
தேவையில்லாமல் எதுவும் பேசுறது கூட இல்லை. அது ஒன்று. நாங்கள் 48 நாள் விரதம் போட்டிருக்கோம், இது மாலை போட்டிருக்கோம். அப்போ கரெக்டாக நம்மளுக்கு பிப்ரவரி 11ஆம் தேதி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த கோயிலுக்கு வேண்டி மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து பொதுவாக முருகரை தான் நினச்சி நாங்கள் மாலை போட்டோம். அந்த நேரத்தில் நான் இதை வந்து முருகர் கையிலேயே கொடுத்துட்டோம். அந்த நேரத்தில் நீங்கள் எந்த கோயிலுக்கு எங்களை வர வைக்கிறீங்களோ அந்த கோயிலுக்கு நாங்கள் வர்றோம்ப்பா.
பட் எனக்கு என்ன மைண்ட் ஃபிக்ஸிங்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து அது என்னது
இவர் வந்து திருத்தணியும் திருப்பதியும் போயிட்டு வரலாம் பண்ணாரு, மருதமலை போயிட்டு வரலான்னு சொன்னார்.
போயிட்டு வரும்போது மருதமலை கொஞ்சம் சுற்று தான், மருதமலை போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வருவோம்ப்பான்னு சொல்லி பிளானில் இருக்கோம்.
அதனால் எதாவுமே நம்ம முடிவு பண்ணுறோம். பட் அவர் கடவுள் ஒரு நேரத்தில் ஒரு முடிவு வச்சுருக்காருல்ல, அதை தானே நம்ம பண்ண முடியும். அதனால் நான் அப்படியே அதை அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 21 நாள் விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாராளமாக இருக்கலாம். 48 நாள் விரதம் இருக்க முடியாத ஃப்ரெண்ட்ஸ் தாராளமாக 21 நாள் இருக்கலாம்.
7 நாள் கூட இருக்கலாம்.
ஆமாம், 6 நாள் 7 நாள். அப்புறம் வந்து மாலை போட்டே ஆகணுமா அப்படின்றது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. மாலை போடுறது இல்லை, நீங்கள் மாலை போடாமையே விரதத்தை கடைபிடிக்கிறது வந்து உங்களோட விருப்பம். இப்போ எங்களுக்கு என்னன்னா செஞ்சால் அதை ஃபுல்ஃபில்லாக ஒழுங்காக செய்யணும் அப்படின்றதுனால.
இல்லை மாலை எதுக்கு போடுறதுனாக்கா நம்ம கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருப்போம் அப்படிங்கிறதுக்காக போடுறது தான் மாலை.
ஆமாம், வீட்டில் படிக்கிறதுக்கும் ஸ்கூலில் போய் படிக்கிறதுக்கும் நம்மளுக்கு விருது இருக்கல, ஒரு பயபக்தியோடு இருப்போம் ஸ்கூலில் டீச்சரை பார்த்து. வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் படிப்போம், கொஞ்ச நேரம் அப்படி போயிட்டு வருவோம். அது மாதிரி தான் நான் நினச்சிக்கிறேன். அதனால் நாங்கள் வந்து மாலை போட்டு ப்ராப்பராக தான் பண்ணுறோம். அதனால தான் இந்த ட்ரெஸ் கோடு கூட ஃபாலோ பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெய்லியுமே தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மாலை போட்டிருந்தா இல்லை விரதம் இருந்தால் நம்ம டெய்லி தலை குளிக்கணுமான்னு. எனக்கு என்னென்னா டெய்லி தலை குளிக்கிறது நல்லது. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் தான் குளிக்கணும், அதுதான் நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அது செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய ரீசன்னால தான் நம்ம அந்த வந்து வாரத்தில் 2 நாளாக மாற்றி வச்சிருக்கோம் தலை குளிக்கிறத.
இல்லை ஒரு சிலர் வந்து சைனஸ் இருக்குங்கிறாங்க, இந்த ரொம்ப குளிர் டயத்தில் தலைக்கு குளிக்க முடியலங்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன். அதனால் வந்து நீங்கள் டெய்லி தலைக்கு குளிக்கணுமா அப்படிங்கிறது வந்து குளிக்கணும். பட் உங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸ் தலைக்கு குளிச்சா கண்டிப்பாக அன்றைக்கி நான் படுக்கிற சூழ்நிலை ஆகி போயிடும், எனக்கு உடம்பு முடியாது அப்படின்னா உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. தலைக்கு வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க ஈர துணி வச்சு டவல் வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மனசு வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஆமாம், ஏன்னா வெளியில் போகிறோம், நல்லதையும் பார்க்குறோம் கெட்டதையும் பார்க்குறோம். கண்ட இடங்களில் காலை வைக்கிறோன்னா செருப்பு போட மாட்டோம்ல. அப்படிங்கிறப்ப நம்ம குளிச்சுட்டு சுத்தபத்தமாக சாமிக்கிட்ட போகிறது ரொம்ப நல்லது தலைக்கு.
ஆமாம், அதே மாதிரி வெளியில் நீங்கள் போயிட்டு வரீங்க, செப்பல் யூஸ் பண்ண மாட்டோம்ல, வெளியில் போயிட்டு வரீங்கன்னா கண்டிப்பாக காலை கழுவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க.
ஆமாம்
கால் கை கழுவிட்டு நிறைய விஷயங்கள் மிதிப்போம்ல, அதுக்காக தான் முக்கியமாக சொல்கிறது.
ஆமாம்,
அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுதான், இந்த கிளைமேட்டில் குளிச்சாவே ஒத்துக்காது எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. குளிச்சாவேனா தலைக்கும் இல்லை உடம்புக்கும் இல்லை, ரெண்டுத்துக்குமே குளிச்சாவே ஒத்துக்காது. குளிக்காமல் நம்ம சாமியை கும்பிடலாமா, ஏன்னா விரதம் தானே இருக்கும் சுத்தபத்தமாக அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப அசால்ட்டுத்தனமாக ஆகிடும் நம்மளுக்கு. டெய்லி குளிங்க. அப்படி பச்சை தண்ணியில் குளிச்சா ஒத்துக்கலையா, சுடு தண்ணி வச்சு குளிங்க.
சுடுதண்ணி.
குளிக்காம விடாதீங்க, தயவுசெய்து குளிங்க. ஏன்னா நம்ம இதுவே பழகி போயிடும். இந்த 48லாம் நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அடுத்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம் சில விஷயங்களை. அதில் இது ஒன்று ஆயிரப்போகுது, டெய்லி நான் குளிக்க மாட்டேன், இனிமேல் குளிக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு. அதனால் கண்டிப்பாக குளிச்சிருங்க, அதுதான் நல்லது. சாமிகிட்ட குளிச்சுட்டு போகும்போது தான் திருப்தியாக இருக்கும் நம்மளுக்கு. அடுத்தது வந்து வீட்டுக்காக வேண்டி மாலை போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா நீ இங்கே இப்படி வேண்டுனதுனால தான் வீடு கம்ப்ளீட் பண்ணி குடி வந்தீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் அதை தான் அந்த வீடியோவில் சொன்னேனான்னு தெரியல. எனக்கு என்னன்னா, எந்த வேண்டுதலுமே அப்பா நான் இந்த விஷயத்தை நீங்கள் நடத்தி கொடுத்தா நாங்கள் மாலை போடுறோம், உங்கள் கோயிலுக்கு வரோம் அப்படின்னு நாங்கள் எதுவுமே வேண்டலை. நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்னா, நடத்தி கொடுத்ததுனால நன்றி சொல்லணும்.
ஆமாம்,
நம்ம எதுவும் வேண்டிக்கலாம், ஆனால் அவரே கொடுத்தாருல, அதுக்காக அவருக்கு ஒரு நன்றி கடன், அதனால் நம்ம மாலை போட்டிருக்கோம்.
கடவுளுக்கு செய்கிற நன்றி கடன் நாங்கள் அது.
மற்றபடி நீங்கள் இதை செஞ்சால் நான் மாலை போடுறேன்னு நான் வேண்டிக்கல. எப்போவுமே எந்த சாமிகிட்டையும் அப்படி வேண்டுறது இல்லை. நான் பாட்டுக்கு வர்றேன், கடமையை செய்கிறேன், பலனை எதிர்பார்க்காதன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. எதிர்பார்ப்போம், ஆனால் கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, சீக்கிரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிறது. அதனால் நாங்கள் வீட்டுக்காக வேண்டி போடலை, இப்போ நன்றிக்காக மாலை போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, என்ன வேண்டுனாலும் நடக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சில சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. இது வந்து லவ் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அக்கா நான் லவ் பண்ணுறேன், மாலை போட்டால் எனக்கு கல்யாணம் நடக்குமா அவர் கூட அப்படின்னு சொல்லி. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு நியாயமான கோரிக்கைகள் இருந்தால் நடக்கும். நம்ம வைக்கிற கோரிக்கை வந்து நியாயமாக இருந்தால் நடக்கும்.
இல்லை, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது நியாயமான கோரிக்கை தானே.
சொல்கிறத கேளு. ஸோ அதுக்கு தான் பதில் தெளிவாக சொல்ல வரேன்ல, நீ ஏன் என்னை ஏற்றி விட்டியா இது பண்ணிடுவ?
கடாப்பல் வரைக்கும் தெரியுது எனக்கு.
தெரியும். இங்கே பாருங்களேன், லவ் பண்ணுறது நியாயம் நியாயம் சொல்ல, ஏன்னா நாங்களும் லவ் மேரேஜ் தான். எதுக்கு இதை சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கணும். லவ் பண்ணுற பிள்ளையா இருந்தால் நீங்கள் கேட்டுக்கோங்க. இது லவ் இது எந்த வேண்டுதல் வச்சாலுமே அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் நடக்கும். அது நம்மளுக்கு நல்லது பண்ணுற கோரிக்கையாக இருந்தால் நடக்கும். அதை தான் நான் சொல்ல வந்தேன். நம்ம வேண்டது சின்ன குழந்தை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஆசைப்படும். அந்த குழந்தை பார்க்குற எல்லாத்தையுமே ஆசைப்படும். சாய் தேவெல்லாம் ஓடுற பல்லியை பிடிக்கிறான், பூரானை பிடிக்கிறான், தவளையை பிடிக்கிறான்.
ஐயோ, முன்னாள் தவளை ரெண்டை கையில் பிடிச்சிட்டான் தவளை.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தவளை ரன்னிங் ரேஸ் வைக்கிற மாதிரி கேட்டை திறந்தாலே உள்ளே வருது. அதெல்லாம் போய் பிடிக்கிறான். அப்போ நம்மளுக்கு தெரியும் அந்த குழந்தை அதை தொடுறது தப்பா சரியான. ஆனால் அவனுக்கு அது ஆசை. பட் எனக்கு பெத்த தாயா எனக்கு தெரியும் அது தப்பா சரியான. இதுதான் கடவுளோட இதுவும். நம்ம ஆசைப்படுற எல்லாத்தையுமே கடவுள் கொடுக்க மாட்டாரு. அதுல எது நம்மளுக்கு நல்லது. என் பையன் போய் பச்சை மிளகாய் எடுத்து கடிக்கிறதுக்கு ஆசைப்படுறான்னா, ஐயோ பிள்ளைக்கு கடிச்சா காரம் அடிக்குமே, அது தெரியாம அதை ஆசைப்படுதே அப்படின்னு தான் எனக்கு தோணும். அதனால அந்த பச்சை மிளகாயை கொடுக்காம வைக்கிறதுக்கு தான் நான் பார்ப்பேன். அதைத்தான் சொல்றேன், நம்மளுடைய கோரிக்கைகள் நியாயமா நம்மளுக்கு அது நல்லது பண்ணணும். நம்மளுக்கு அது நல்லது, ஃபியூச்சர்ல அந்த விஷயம் நடந்தா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும்.
வர்றே வா, கிருபானந்த வாரியாரே மிஞ்சிட்டியே.
அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா சும்மா அவரோட சேர்த்து என்ன சொல்லக்கூடாது, எவ்வளோ பெரிய மனுஷன். அதனால கிண்டலுக்கு கூட என்னை அப்படி சொல்லக்கூடாது. என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நாங்களாம் லவ் மேரேஜ் தான். எங்கள் கூட லவ் மேரேஜ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு முன்னாடி பண்ணவங்க, எங்களுக்கு பின்னாடி பண்ணவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் பார்க்குறோம் நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணவங்கள. நிறைய பேர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நான் லவ் பண்ணும்போது இவருடைய குணம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் லவ் பண்ணும்போது இந்த பிள்ளையோட குணம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப அவஸ்தைப்படுறேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் சொல்கிறது, நம்மளுக்கே பார்த்த உடனே அவங்களுடைய குணம் எல்லாமே பிடிச்சி லவ் தோணும். ஆனால் 24 மணி நேரமும் நம்ம எல்லாரும் கூடவே இருந்தால் லவ் பண்ணி அவங்கள பார்த்தா லவ் பண்ணுறோம். ஒரு நாளில் எவ்வளோ ஒரு ஆஃபீஸ் டைம் ஒரு 8 மணி நேரம் இருப்பீங்களா, இல்லை ஒரு 4 மணி நேரம் பார்ப்பீங்களா, இல்லை பஸ்ஸில் போகும்போது காதல் வருதா, மற்ற வரையும் அவங்க எப்படி நம்மளுக்கே தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு எது நல்லதோ அதை அவர் கொடுப்பார். அப்படியே நினச்சிக்கோங்க. அப்பா எனக்கு நல்லதா கொடுங்க, எனக்கு அதை செஞ்சால் நல்லது கிடையாதா, இந்த மாலை போடுற விஷயத்த இன்னொரு விஷயத்துக்கு வச்சுக்கோங்க, அதை நல்லதாக எனக்கு கொடுங்க, அவ்வளோதான். மொத்தத்தில் எனக்கு நீங்கள் நல்லது செய்யுங்க, அவ்வளோதான். அப்படி வேண்டிக்கங்க. அதுக்கு தான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொன்னேன். இவன் தான் எனக்கு கோர்த்து விட்டான்.
அடுத்து
அப்புறம் வந்து கோவம் அதிகமாக வருது, என்ன பண்ணுறது? இதை கேட்கும் போது எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் கோவம் வந்ததே அப்படின்ற ஒரு இது வருது. என்னன்னா கோவம் அதிகமாக வரும். எனக்கும் நிறைய கோவம் வந்திருக்கு. கோவம்னா கோவம், அப்படி எனக்கு கோவம் வரும். கோவம் வரும் மீன்ஸ் அடுத்தவங்கள போய் திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன், நானே அடிச்சுக்கிட்டு அழுவேன். இப்போ ரீசெண்டாக ஒரு நிலமை நடந்தது பாருங்க, இனிமே அடிச்சிக்கவே கூடாதுன்னு நினச்சிட்டேன். இப்போ ஒரு அதை நாங்கள் மாலை போடுறதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சரியான சண்டை. யாருக்கும் ஊருக்கே தெரிஞ்சு போச்சுட்டாலும் எனக்கும் இவனுக்கு தான் சண்டை. அப்போ என்ன பண்ணிட்டேன் நான், இவர் ஏதோ ஒன்று சொன்னார் பாருங்க, பட்டு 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 பட்டுன்னு தலையில அடிச்சுக்கிட்டேன். தலையில அவர் சொல்லிட்டு நான் அடிச்சதை பார்த்துட்டு அவர் பயந்துட்டு போயிட்டாரு. ஐயோ என்ன இப்படி அடிக்கிறா? அவர் 2 நாள் கழிச்சு சொல்றாரு, உன்னையவே இப்படி அடிச்சுக்கிறியே, நான் சிக்கனா என்னை நீ எப்படி அடிப்ப அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு எனக்கு கோவம் வந்து பட்டு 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 பட்டுன்னு தலையிலே அடிச்சுக்கிட்டேன்.
இல்லை, அடிச்சுக்கிற அளவுக்குலாம் பெரிய சண்டை கிடையாது. நம்ம ஏதாவது சொன்னோன்னா உடனே இது பண்ணி நான் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவேன்.
பெரிய சண்டை கிடையாது. ஆனா என்னன்னா நம்மளை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கல அந்த நேரத்துல அப்படின்னும் போது நம்மளுக்கு வரும் பாருங்க ஒரு கோவம்.
ஒரு குடும்பம்னா முன்ன பின்ன இருக்க தான் செய்யும்.
சில பல சண்டைகள் இருக்கத்தான் செய்யும். பட் அதை என்னால் தாங்க முடியாம பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுக்கிட்டு ஒரு 3 நாள்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வலி எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. இப்போதான் எனக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் 10 வருஷமாவே சண்டை வந்தால் தலையில தான் அடிச்சுக்குவேன். 10 வருஷத்துக்கு இது எனக்கு இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெயின் வந்துச்சா, அது அடிக்கடி வர ஆரம்பிச்சிருச்சு இப்போ எனக்கு. அதனால எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா அடிச்சதுல ஏதோ ஒரு நரம்பு வீக் ஆகி போச்சு, இனிமே என்ன சண்டைனாலும் இவனை அடிக்கணுமே தவிர நம்ம அடிச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து இது ஃப்ளோவில் வந்துருச்சு இவன் அவனா, அதனால எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, எதுவும் திட்டி வச்சிடாதீங்க, நல்லா இருப்பீங்க. அதனால கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா, இப்போ கோவப்பட்டு அடிச்சு தானே எனக்கு வீக் ஆகி போச்சு, அதைத்தான் சொல்கிறேன். கோவப்பட்டா எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு தான். எதிர்த்தாப்புல இருக்கிற ஆளுக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. என்ன எதிர்த்தாப்புல இருக்கிற ஆளை போய் நீங்கள் அடித்தாலும் திருப்பி அவங்க மூஞ்சியை போய் பார்த்து நீங்கள் பேச முடியுமா? எல்லாமே நம்மளுக்கு தான் பிரச்சனை. கோவப்பட்டால் அது நம்மளுக்கு தான் ஆப்பு. அதனால அழகு கெடும், முடி கொட்டும், ப்ரெஷர் அதிகமாகும், நைட்டெல்லாம் தூக்கம் வராது, கண் வீங்கி போயிடும். இந்த மாதிரி ஏதாவது இதுவாகி போய் ஒழுங்காக பல்லு விளக்க மாட்டோம்.
ஒழுங்காக பல்லு விளக்க மாட்டோம்.
ஆனால் சோறு மட்டும் 3 வேளை நான் தின்றுவேன். அதனால் வந்து இந்த விஷயம் எல்லாமே கோவப்பட்டாவே பிரச்சனை தான். அதனால் நீங்கள் கோவத்தை விட்டுருங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற ஆளும் நம்மளை விட்டு விலகிடுவாங்க.
அதனால் கோவப்படாதீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் விட்டு கொடுங்க. இதுக்கு நாங்கள் ஒரு உதாரணம். இதை வந்து நான் சந்தோஷமாக சொல்லுவேன். நீயே சொல்லிக்காதன்னு சொல்லிடாதீங்க, அது நான் சொன்னால் உங்களுக்கு தெரியும். விட்டு கொடுக்கணும். நம்ம விட்டு கொடுத்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், அந்த கடவுள் என்ன தெரியுமா பண்ணுவார்?
விட்டு கொடுக்கணும்னா என்ன, என்னட்ட நீ பிரச்சனை பண்ணி விட்டு கொடுத்தா நினச்சிட போகிறாங்க.
சிச்சா இவர்கிட்ட சொல்லலை, இவரும் நானுமே சேர்ந்து பல விஷயங்கள் விட்டு கொடுத்துருக்கோம். அது வந்து வெளியில் யாருக்குமே தெரியாது. ஆனால் நான் அதை சொல்லவும் மாட்டேன்.
சொல்ல மாட்டோம்,
சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா அப்போ பார்த்துக்கலாம்.
வேண்டாம்.
எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். பட் கடவுளுக்கு தெரியும் நாங்கள் நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்துருக்கோம்.
ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறதுனால ஒருத்தவங்களுக்கு பாதிப்பு வருது, ஒருத்தவங்களுடைய இமேஜ் கெடுதுனாக்கா அதை நம்ம சொல்லக்கூடாது எப்பயுமே.
இல்லை
அவங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
அது எதுவுமே இது பண்ண வேண்டாம். பட் என்னன்னா நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்துருக்கோம். அதுதான் நான் சொல்கிறேன், விட்டு கொடுத்தா கடவுள் விட்டு கொடுத்துறவங்க கெட்டு போகவே மாட்டாங்க என்றைக்குமே அப்படின்றது வந்து எங்களதுலேருந்து நான் நினச்சிக்கிட்டேன். இப்போல்லாம் என்ன பண்ணுறது தெரியுமா, விட்டு கொடுத்தா என்ன, என்கிட்ட இருந்து நீ ஒரு விஷயத்தை எடுக்கிறியா, எடுத்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை விட பல மடங்கு கடவுள் கொடுப்பாரு, எங்களுடைய சொந்த உழைப்பில் கொடுப்பாரு அப்படி நான் நினச்சிக்கிறேன். அதனால நாங்கள் தான் உதாரணம். அது நிறைய பேர் எங்களுக்கு எங்கள் ஃபேமிலி என்னோட விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதனால விட்டு கொடுத்து போங்க. எந்த விஷயம்னாலும் பிரச்சனையே கிடையாது. உங்ககிட்ட இருந்து ஒருத்தவங்க ஒரு விஷயத்த பிடுங்குறாங்களா, போ கடவுள்கிட்ட போய் சொல்லி அழுதுட்டு கம்முன்னு விடுங்க, அவர் பார்த்துப்பார். அதனால கோவப்படாதீங்க, விட்டு கொடுக்கறதுக்கு யோசிக்காதீங்க. ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு பிரச்சனையா இருக்குது, அது நம்மளுக்கும் தேவை அவங்களுக்கும் தேவைன்னா நம்மளுக்கு தேவையே இல்லை, விட்டு கொடுத்துட்டு பிரச்சனை இல்லாமல் முடிச்சுட்டு விட்டுருங்க. கடவுள் உங்களை அதை விட பல மடங்கு நல்லா வச்சிருப்பார். சரிங்களா? கோவப்படாதீங்க எதுக்குமே. அடுத்த விஷயத்துக்கு சின்ன சின்னதாக சொல்கிறேன், டக்கு டக்குன்னு சொல்கிறேன். வீட்டில் மாலை போட வேண்டாம்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க பிடிக்கல மாலை போடாதன்னு சொல்கிறாங்க. பிடிக்கல மீன்ஸ் மாலை போடாத அது இதுன்னு எதனா ஒன்று சொல்லிட்டே இருப்ப வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னா நான் அந்த சிஸ்டருக்கு சொன்ன ஒரே பதில் தான், ஒரு விஷயத்த நம்ம செய்யறதுனால வீட்டுக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா அந்த விஷயத்தை யோசிச்சு செய்யணும். நம்ம செய்யற விஷயம் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் அது அமைதியை கொடுக்கணும். சாமிக்கிட்ட என்ன வேண்டும், என் குடும்பம் அமைதியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். நீங்கள் செய்யற விஷயத்தினாலேயே குடும்பத்தில் பிரச்சனை வருது அப்படின்னா மனசுக்குள்ள இருக்கணும் பக்தி, அவ்வளவுதான். நீங்கள் நினச்சிக்கோங்க, அப்பா என்னை வந்து மாலை போட வேண்டாம்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, அதனால நான் மனசளவில் மாலை போட்டுக்கிறேன். மனசளவில் நீங்கள் சுத்தமாக இருங்க, அவ்வளோதான். மாலை போட்டால் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணுவோம் அது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. நான்வெஜ் சாப்பிடாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. எப்படி இருக்கணும்னு ஆசை இருக்கோ அப்படி பண்ணுங்க. மாலை போடாமல், மாலை என்னடா வாய் உளருது, மாலை போடாட்டி கூட நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க, அதை தான் சொல்கிறேன்.
மாலை போடாமல்
சரிங்களா? இவன் ஒருத்தன் இப்படியே கையாட்டிக்கிட்டு இருக்கான், முடிச்சு விடு முடிச்சு விடுன்ட்டு.
இல்லை 15 நிமிஷம் ஆச்சு வீடியோ போயிட்டுருக்கு, பார்க்குறவங்க பார்க்க மாட்டாங்க, அதுக்கு தான்
அடுத்து லாஸ்ட்டு இந்தா இதை தான், அவ்வளோதான்.
வச்சுக்க.
செல்லை கொடுத்தா தான் உனக்கு ஒரு நம்பிக்கை வரும் நான் முடிப்பேன்ட்டு. என்ன விஷயம்னா அதுதான் ஆரம்பத்தில் சொன்னது. இப்போ வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்னு ஆசை. ஆனால் என் ஹஸ்பண்டுடைய அண்ணன் பார்த்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணுறாங்க, ட்ரிங்க் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற விஷயங்கள் எதுவுமே கேட்க மாட்டாங்க, தேவையில்லாத செலவுகள் பண்ணுறாங்க, நிறைய கடன் வாங்குறாங்க. இப்படியெல்லாம் இருந்தால் ஃபேமிலிக்கு நல்லது கிடையாது, சேவிங்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்னத்தை ஃபாலோ பண்ணோமோ அதான் அவங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா கேட்க மாட்றாங்க. எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது அவங்க இப்படி இருக்காங்களேன்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா நம்மளையே திருப்பி திட்டுறாங்க. அதுதான் எங்களுக்கு இன்னும் கவலையாக இருக்குது சிஸ்டர், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. இது உங்களுக்குன்னு கிடையாது, நிறைய வீட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நம்ம வந்து நம்ம கூட இருக்கிறவங்கள, ஏன்னா நம்மளுக்கு நம்ம கூட பிறந்தவங்க நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தவங்க வந்து அவங்கள கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்மளை தான் கேட்பாங்க.
ஏன் அவங்க அப்படி இருக்காங்கன்னு அதை அவங்கள தான் போய் கேட்கணும். நம்மளை கேட்டால் நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்ம இருந்த மாதிரி அவங்கள இருக்க சொல்லி கொடுக்குறோம். நம்ம அவங்க அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது? டீச்சர் சொல்கிற விஷயங்களை ஒரு குழந்தை படிக்குதுன்னா அந்த குழந்தை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கும். நான் என்னத்தை கத்துனாலும் நான் இப்படி தான் உக்காந்துருப்பேன்னு இருக்கிற குழந்தைய திட்டணுமா இல்லை டீச்சரை போய் திட்டணுமா?
அடா அடா அடா. சே சே.
டீச்சர் வந்து எல்லா குழந்தையும் ஒன்றா தான் பார்க்குறாங்க. குழந்தைங்க வந்து படிக்கிறேன் படிக்கலை இந்த மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. இந்த பாரு உச்சி உச்சின்னு கொட்டிட்டு இருந்தா
பெரிய லாடு லங்கடியா இருப்ப போல இருக்கு நீயும்.
சும்மா உதாரணம் சொன்னாதான்டா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுக்கு புரியும், அதுக்காக சொன்னேன்.
கடிச்சு கொதறிய.
அதனால வந்து சொல்லி பாருங்க, எடுத்து சொல்லி பாருங்க. கேட்கலையா அந்த இடத்துல நம்மளுக்கே அவமானமா இருக்கா, தள்ளி வந்துருங்க பேசாம. எல்லாத்துக்குமே நான் ஒரே விஷயம் தான் சொல்லுவேன், எல்லாமே இந்த இயற்கைக்கு வந்து நம்மளை புரிஞ்சுக்கிற சக்தி இருக்கு. எல்லாருமே சொல்றாங்க நம்ம வேண்டுனா எதை வேணாலும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோன்னு தெரியும். யாராவது 4 பேர் இவன் மட்டும் நல்லா இருக்கான், இவங்களை கை விட்டுட்டான் அப்படின்னா கையை கொடுக்கும் போது பிடிச்சாதானே இழுத்துட்டு வர முடியும். உன் கையை அப்படி வச்சுக்கிட்டே அப்படின்னா நம்ம எப்படி பிடிக்க முடியும்? அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் தயவு செய்து விட்டுட்டு உங்க ஃபேமிலியை நீங்க நல்லபடியா சந்தோஷமா பாருங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இதில் பேசின அத்தனை விஷயங்களும் முத்தான விஷயங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அது கூட சேர்ந்து இந்த ஆஃபரையும் மறக்காம மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த ஆஃபர் எப்போ அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ இந்த ஆஃபரில் வந்து என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, எல்லா ப்ராடக்ட்டுமே ஆஃபரில் இருக்குது. ஏன்னா ஆஃபர் லிஸ்ட்டு இல்லாமல் நம்ம தனித்தனியாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் கொடுக்குறவங்க, நிறைய பொருள் சேர்ந்து ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ அதனால் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அப்படி வாங்கிக்கலாம் ஆஃபரில். ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.
பாய்.